Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம சிந்திச்சுட்டு வர்றது மகாபாரதம் பத்தி தான். பீஷ்மரோட கதையை பத்தி தான் பார்த்துட்டு வரோம். bishmer வந்து தன் பிரம்மச்சரிய வரம் பெற்றாரு. அதோடு மட்டும் இல்லாம அவருக்கு bishmer என்ற பெயர் கிடைக்குது. சாந்தனுக்கும் சத்தியவதிக்கும் ரெண்டு மகன்கள் பிறந்த. மூத்தவன் வந்து சித்ராங்கன், இளையவன் வந்து விசித்திர வீரன். bishmer வந்து எப்பவுமே சத்தியவதியை வந்து தன்னோட தாயா தான் அவரு பணிவா அவங்க கிட்ட பணிவாகவும் விசுவாசமாக நம்ம bishmer இருந்து வராரு. இந்த நிலையில சா சாந்தனு மகாராஜா வந்து இறைவனடி போய் சேர்றாரு. சித்ராங்கனை வந்து அரச இதுல அரசாட்சி பண்றதுக்கு bishmer அனுமதிக்கிறாரு. அவன் வந்து நல்லா வந்து அரசாட்சி குறுநில மன்னர்களையும் சிறு மன்னர்களையும் போரில் வென்று நல்ல நீதியும் நேர்மையுமாக சித்ராங்கன் ஆட்சி புரிந்து வரான். சித்ராங்கன் வீரத்தை கண்டு அசுரர்கள் மட்டும் இல்லைங்க, தேவர்களும் பார்த்து பயந்தாங்க. எப்படியோ சித்ராங்கனை அழிக்கணும்னு சொல்லிட்டு சித்ராங்கனோட போர் புரிஞ்சு சித்ராங்கனை கந்தர்வனை ஒருத்தனை ஏவி சித்ராங்கனை கொன்னுடுறாங்க. சித்ராங்கன் ம மரணம் அடைஞ்சோன்னு bishmer ரொம்ப கவலைப்படுறாரு. அடுத்தது விசித்திர வீரனுக்காக வீரனை வந்து அரசால அனுமதிக்கிறாரு. சித்ராங்கனுக்கு மகன்கள் இல்லாததால, அவனுக்கு குமாரர்கள் இல்லாததால அவன் தம்பி விசு விசித்திர வீரன் வந்து பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்டான். விசித்திர வீரன் வந்து வயது வர வரை bishmer தான் அந்த ராஜ பரிபாலனத்தை பார்த்துட்டு வராரு. விசித்திர வீரனுக்கு விவாக வயது வருது. வந்ததும் காசி ராஜாவுக்கு வந்து கன்னிகைகள் மூன்று பெண்கள் இருக்கிறாங்க. அவ்வளோ அப்சரஸ் மாதிரி ஆஹ் அப்சரஸ் மாதிரி அவ்வளோ அழகான பெண்மணிகள் இருந்தாங்க. பெண் குழந்தைகள் அவர்களுக்கு இருந்தாரு. உடனே சுயவரம் ஏற்பாடு பண்ணியிருந்தான் காசி மகாராஜா. உடனே bishmer தேர் ஏறி சென்று சுயவர சபைக்கு போறாரு. ஒருவர் மேல் ஒருவராக நிறைய நாட்டுல இருந்து கோசலம், வங்கம், புண்டாரம், கலிங்கம்னு பல தேசத்துல இருந்து மன்னர்கள் வந்து ராஜகுமாரர்கள் ராஜசபையில கூடியிருந்தாங்க. கன்னிகைகள் வந்து அழகும் குணமும் வந்து அவங்களோட அந்த காசி மகாராஜாவோட பெண் குழந்தைகளோட குணமும் வந்து உலகமே பிரசித்தி பெற்றதா விளங்கி இருந்தது. பீஷ்மரும் அந்த சபைக்கு போறாரு. அவரை பார்த்தோன்னா பீஷ்மரோட புகழ் ஆஹ் சைத்திர குலத்துல எப்பவுமே நிறைஞ்சிருந்திருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இல்லையா. அதனால அவங்கள எதற்காக இவர் வந்திருக்கிறாரு, இவர் வந்து இதை பாக்குறதுக்காக தான், சுயவரத்தை பாக்குறதுக்காக தான் bishmer இங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பெயர் கொடுக்கும் போது bishmaரும் தன்னோட பேரை கொடுத்தோன்ன எல்லா ராஜகுமார்களுக்கும் ரொம்ப ஏமாத்தமா வருது. ஆனா அவங்களுக்கு எல்லாம் தெரியாது bishmer வந்து விசித்திர வீரனுக்காக தான் பெண் பார்க்க வந்திருக்காருன்ட்டு. அதனால என்ன பண்றாங்க, இவருக்கு அறிவும் படிப்பும் அதிகம் இருந்தாலும் இவர் வயசானவருக்கு என்னத்துக்கு கல்யாணம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் காது படவே இவரோட பிரம்மச்சரிய விரதம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மரை இகழ்றாங்க.
எல்லாரும் ஏளனமாக விவாகத்திற்கு வந்திருந்த மூன்று கன்னிகைகளையும் ஆஹ் பீஷ்மரை பார்த்துட்டு பக்கத்துல வராம விலகி போனாங்க. பீஷ்மருக்கு மகா கோபம் பொங்கிற்று. அந்த காலத்துல மன்னர் குலங்களை ஒட்டிய பண்பாட்டுல வாங்க எல்லாருமே யுத்தத்திற்குன்னு சபையில இருக்க ராஜாக்கள் எல்லாத்தையுமே கூவி அழைக்கிறாரு bishmer. ஒவ்வொருவராக பீஷ்மரை எதிர்த்து போராடி தோத்துறாங்க. கடைசியில மூன்று கன்னிகள், இருவர் மூன்று பேருமே சகோதரிகள், எல்லாத்தையும் தன் தேர் மேல ஏற்றிக்கிட்டு அஸ்தினாபுரம் நோக்கி புறப்பட்டாரு. ஆஹ் அப்ப வந்து சௌபல தேசத்து அரசன் சால்வன் மட்டும் விடாம துரத்தி சென்று தடுத்தான். அவனை மூத்த ராஜகுமாரியான அம்பையல் வந்து அம்பையானவள் தன் மனதுல அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளை விரும்புறான். இரண்டு பேரும் விரும்புறாங்க. சால்வனுக்கும் பீஷ்மருக்கும் பயங்கர கடும் போர் நடந்தது. ஆனா bishmer தான் க போர்ல கரைக்கண்ட நிமிரராஜே, சால்வன் தோல்விற்றான். ஆனா அங்க இருக்கிற அந்த பெண் குழந்தைகளை சொல்றதை கேட்டுட்டு அவனை bishmer உயிரோட விட்டுட்டு இந்த மூன்று ராஜகுமாரிகளும் அஸ்தினாபுரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. விசித்திர வீரியனுக்கு மூணு பெண் பெண் குழந்தைகளை திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண ப ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப அம்ப வந்து பீஷ்மரை நோக்கி சிரிச்சவாறு கேக்குறா, கங்கை புத்திரரே, நீங்க வந்து தர்மம் அறிந்தவர் தானே. நான் சௌப தேசத்து ராஜாவான சால்வனை என் மனசுல வந்து புருஷனா நான் நினைச்சிட்டேன். நீங்க வந்து பலாத்காரமா என்னை கடத்தி கொண்டு வந்துட்டீங்க. சாஸ்திரம் உறைந்து தெரிந்த நீ எப்படி இவ்வண்ணம் செய்ய முடியும் அப்படின்னு அம்பையானவள் பீஷ்மரை நோக்கி கணைகள் தொடுக்கிறாள். அம்பையானவ பீஷ்மரை நோக்கி கணையை தொடக்கவும் பீஷ்மரும் அதை ஆட்சேபிக்காம சரிதான், நீ சொல்வது க சரியானதுதான் அப்படின்னு சொல்லி அவரும் ஒப்புக்கிறாரு. சரி, நீ போய் சால்வ ராஜாவைய நீ திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவளை திருப்பி அனுப்புறாரு காசிக்கு. அம்பையின் தங்கைகளான அம்பிகை அம்பாலிகை இருவரையும் விசித்திர வீரனுக்கு திரு விரும்ப விவாகம் செய்து வைத்தார் நம் bishmer. இது எதுவுமே அவர் தனக்காக செய்யல, எல்லாம் தன்னுடைய விசித்திர வீரனுக்காக செய்தார் bishmer. bishmer சொன்னபடி அம்பை வந்து சால்வனிடம் போறாரு. போ போனா போனா அவன் என்ன சொல்றான், நீ என்னால் முன்னால வரிக்கப்பட்ட, ஆனா bishmer என்னை உன்னிடம் அனுப்பியிருக்கிறார், சாஸ்திரப்படி விவாகம் செய்து கொள் அப்படின்னு சொல்றான் அம்பை. அதுக்கு சால்வன் சொல்றான், சால்வராஜா சொல்றான், அரசர்கள் மத்தியில் bishmer என்னை ஜெயித்து உன்னை வசப்படுத்தி சென்றார். நான் உன்னை எப்படி அங்கீகரிக்க முடியும்? நீ அவரிடமே திரும்பி போ, அவர் ஆணைப்படி செய்யின்னு சொல்லி அவளை திருப்பி அனுப்பிச்சிடுறான் சால்வராஜா. அஸ்தினாபுரம் திரும்பி வந்து பீஷ்மரன் அம்பை வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்றான். சால்வராஜன் அம்பையை வ வரிக்கவில்லை, நீயே அவளை விவாகம் செய்து கொள்ள இப்போது தடை ஒன்றுமில்லையே என்று விசித்திர வீரனை கேட்க, விசித்திர வீரன் என்ன சொல்றான், வேறு ஒரு புருஷன் மேல மனம் செலுத்திய ஒரு கன்னிய நான் எப்படி விவாகம் செய்து கொள்ள முடியும்?
இது வந்து சைத்திரிய பண்பாட்டின் கீழே முடியாது அப்படின்னு விசித்திர வீரன் அம்பையை மணம் செய்ய மறுத்துடுறான். எனக்கு வேறு கதி இல்லையே, நீரே என்னை விவாகம் செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அம்பை வந்து மறுபடியும் பீஷ்மரை வந்து வற்புறுத்துறான். ஆனா இவர் வந்து இவர் நம்ம bishmer வந்து ஒத்துக்கொள்ளவில்லை. என்னுடைய பிரதிஜைப்படி எப்படி பொய்யாக்குவேன், முடியாது என்று சொல்லி விசித்திர வீரனை ஒப்புக்கொள்ள பாக்குறாரு. ஆனா அவன் மறுபடியும் வற்புறுத்த பார்த்தாரு, ஆனா அது முடியல. அதற்கு மேலும் சால்வனை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று அம்பையை மறுபடியும் சால்வனிடம் போக சொன்னார். ஆனால் அம்பை வந்து அதை அரசனிடம் சொல்ல வைக்கப்பட்டு பீஷ்மரையே பல வண்ணம் வற்புறுத்தினார். நான் போக மாட்டேன் என்று, நான் இங்கேயே உங்களோட அரண்மனையிலே நான் கழிக்கிறேன் அப்படின்னு கொஞ்ச நாட்கள் வந்து அரண்மனையிலேயே அஸ்தினாபுரத்திலே இருக்கிறா அம்பை. ஆனா bishmer இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு அம்பை சால்வனிடம் போறா. ஆனா மற்றொருவன் ஜெயித்த கண்ணியை நாம் விவாகம் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு அவன் மறுபடியும் கண்டிப்பா சொல்லிட்டான். தாமரை புஷ்பம் போன்ற அழகான கண்களை உடையவள் அம்பை. அஸ்தினாபுரத்தில் இருந்து சால்வனிடமும் சால்வனிடமிருந்து அஸ்தினாபுரமும் பல தடவை அலைந்து அலைந்து கண்ணீர் சொரிந்தால் ஆறு வருஷம் அப்படியே போயிடுச்சு. அம்பை இதயம் துடிதுடித்து ஒரு கதியும் இல்லாம ரொம்ப வாடி போயிட்டா. அவளுக்கு bishmer மேலதான் ரொம்ப கோபம் வந்தது. என்ன வந்து bishmer சிறை பிடிக்காம இருந்திருந்தா நான் சால்வன் மகாராஜாவை நான் மணந்திருப்பேனே அப்படின்னு சொல்றா. அவ நினைக்கிறா. போய் பல ராஜாக்களிடம் போய் முறையிடுறா, அந்த பீஷ்மரை கொல்லணும், எனக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு bishmer தான் காரணம், அவரை எதிர்த்து கொல்லணும் அப்படின்னு ஒவ்வொரு அரசனையும் கொல்லணும். ஆனா bishmer என்றாலே எல்லாருக்கும் பயம், யாருமே கேட்கல. பிறகு சண்முக பெருமானை முருக பெருமானை நோக்கி கடும் தவம் செய்யறான். முருகன் பிரசன்னமாகி அம்பைக்கு ஒரு மாலை தந்தான். இந்த மாலையை எவன் ஒருவன் போட்டுக்கொள்கிறானோ அவன் பீஷ்மருக்கு சத்ரு ஆவான், அவன் எதிரி ஆவான் என்ன ஆறுமுகம் அம்பைக்கு ஒரு வாடாத ஒரு தாமரை புஷ்ப மலரை கொடுக்கிறான். அம்பை அந்த மாலையை பெற்றுக்கொண்டு தன் எண்ணத்தை பூர்த்தி செய்து கொள்ள ஒவ்வொரு சைத்திரனிடமும் சென்றாள். ஆறுமுக கடவுள் தந்த இந்த மாலையை பெற்றுக்கொண்டு பீஷ்மரை கொல் என்று பல முறை பல முறை கேட்டு பார்த்தாள். பீஷ்மருடைய விரோதத்தை யாரும் சம்பாதிக் கொள்ளவே தைரியம் வரல. கடைசியாக துருபதவராஜனிடம் போய் அவனும் மறுத்து விட்டபடியா அவன் என்ன பண்றான், அந்த அரண்மனை வாயிலேயே அந்த மாலையை தொங்க விட்டுட்டு வனம் போயிடுறா, மறுபடியும் காட்டுக்கு போறான். பிறகு சில தபோவனரிடம் தனக்கு நேர்ந்த அவமானத்தையும் சொல்லி முறையிட்டான். நீ பாப்பா அங்க இருக்கிற முனிவர்களை என்ன சொல்றாங்க, நீ வந்து பரசுராமிடம் போய் கேட்டுக்கொள், அவர் உனக்கு வேண்டியதை செய்வார் என்று அவர்கள் யோசனை சொன்னார்கள். அவனும் அப்படியே பரசுராமரிடம் போய் சேர்கிறார். அவனும் போய் பரசுராமரிடம் போய் சொல்லி தன்னுடைய கதையை சொல்லி அதற்கு முடிவை கேட்கிறாள் பரசுராமரிடம். பரசுராமரும் அவளுடைய கதையை கேட்டுட்டு கருணை கொண்டு, குழந்தாய் உனக்கு என்ன வேண்டும்? சால்வனிடம் சொல்லி உன்னை விவாகம் உன்னுடைய உன்னை திருமணத்தை நான் நடத்தி தரணுமா? வேண்டாம், அது என்னால் முடியும், நான் அவனை வந்து உன்னை திருமணம் செய்து கொள்ள சொல்றேன் அப்படின்னா. அம்பை வேண்டாம், பீஷ்மரோட நீ இங்க யுத்தம் செய்து அவரை கொல்ல வேண்டும், எனக்கு விவாகம் வேண்டாம், பீஷ்மருடைய மரணமே நான் கோரும் வரம் அப்படின்னு சொல்றா. சத்திரிய குருவான பரசுராமர் பீஷ்மரோடு போருக்கு போறாரு. யுத்தம் நடக்குது. பீஷ்மரும் பரம் பரசுராமரும் சமமான வீரர்கள், சமமான ஜிதேந்திரியர்கள். யுத்தம் பல நாட்கள் நடக்கிறது. ஆனா ஆஹ் முடிவுல பரசுராமர் தோல்வி அடைந்தேன்னு ஒப்புக்கொண்டு அம்பையை பார்த்து, அம்மணி என்னால் ஆனதை நான் செஞ்சேன், ஆனா நீ பீஷ்மரை சரணடைய வேண்டியதான்றது. அம்பைக்கு கோபமும் துயரமும் தாங்க முடியல. இமயமலைக்கு சென்று பரமேஸ்வரனை நோக்கி, பரச சிவனை நோக்கி தவம் பண்றா. கடும் தவம் செய்கிறாள். பரமேஸ்வரனை நோக்கி கடும் தவம் செய்கிறாள் அம்பை. பரமசிவன் அவளுக்கு பிரசன்னமாகி, நீ இன்னொரு பிறப்பு அடைவாய், உன்னால் bishmer மரணம் அடைவார் அப்படின்னு ஒரு வரம் தருகிறார் பரசுராமர். மன்னிக்கவும், பரமசிவன் அது போல ஒரு வரத்தை தருகிறார் அம்பைக்கு. உடனே அம்பை என்ன பண்றா, கால தாமதம் விடு உடனே மறுபிறவி அடைஞ்சு தான் என்ன நிறைவேற வேண்டும்னு அம்பை வந்து ஆசையை சிதைய அடுக்கி அதற்கு மேலே நெருப்ப மூட்டி தீயிலும் தீ கலப்பது போல கோபத்தினால் ஜொலித்த அம்பை அதில் குதித்து உயிரை விட்டாள், மாண்டாள் அம்பை. சிவனோட வரத்துப்படி அம்பை வந்து துருபத மகாராஜனுக்கு மகளாக பிறந்தாள். பிறந்த சில ஆண்டுகளுக்கு பிறகு அரண்மனை வாயிலில் யாரும் தீண்டுவதற்கு பயந்து தொங்கிக் கொண்டிருக்கின்றுச்சு இல்லைங்களா, அந்த புஷ்ப மாலையை, தாமரை மலரால் ஆன அந்த புஷ்ப மாலையை பார்த்து அதையே தான் கழுத்துல போட்டுக்கிட்டான். தகப்பனான துருபத மகாராஜ், ஐயோ கெட்டேனே, பீஷ்மரோட விரதத்தை எப்படி பெற்றோன்னு பயந்து தன் மகளை தன் வீட்டுல இருந்து அப்புறப்படுத்தி வனத்துக்கு அனுப்பிடுறான். ஏன்னா தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக அவன் துருபத மகாராஜா அந்த மாதிரி செய்யறான். அம்பை வனம் சென்று தவம் செய்து ஆண் தன்மை அடையிறா. அவதான் சிகண்டின்ற ஒரு வீரனா மாறிட்டான். அர்ஜுனன் சிகண்டியை தன் தேர்பாகனாக கொண்டு பாரத யுத்தத்தில் வந்து நம்ம பீஷ்மரை அர்ஜுனன் எதிர்க்கிறான். அர்ஜுனன் வந்து அந்த அந்த மாதிரி ஆண் தன்மையை அடைந்து சிகண்டின்ற வீரனா மாறின அம்பை அர்ஜுனனும் சிகண்டியை தன் தேர்பாகனாக கொண்டு பாரத யுத்தத்துல பீஷ்மரை எதிர்த்தான். குருஷேத்திர களத்துல bishmer வீழ்த்தப்பட்டு அம்பையின் அடங்காத கோபம் தீர்ந்தது. சிகண்டியின் பிறப்பு வந்து ஆதியில பெண்மை என்று பீஷ்மருக்கு தெரிந்தபடியால் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் மேல் அவர் வந்து அம்ப பிரயோகிக்க bishmer மறுத்துட்டாரு. சிகண்டியை முன்னிட்டு அர்ஜுனனும் பீஷ்மரை தாக்கி ஜெயித்தான். மரணம் கிட்டிய தருவாயிலும் கூட தன் துன்புறுத்திய அம்புகளை ஒவ்வொன்றாக இழுத்தெடுத்து, இது அர்ஜுனுடைய அன்பு, சிகண்டியுடையதல்ல, என்று சொல்லி கொண்டே அவர் பூமியில் சாய்ந்தார். இந்த இத இந்த யுத்த காண்டம் நமக்கு பின்னாடி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது தேவயானியும் கசனும் பத்தி இன்னொரு பதிவுல பார்க்கலாம்.